அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
ஆட்டக்கூடாது. ஆஹா.
ஆடக்கூடாது, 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 ஆடக்கூடாது.
அவ்வளோதான், ரெண்டு நிமிஷம்
இரு இரு இரு, ஒன்றும் இருப்பா, ஒன்றும் இல்லை.
போதுப்பா. சாமி
போதும். விடு. என்ன போதும்.
எந்திரிக்க கூடாது.
அதை எடுத்து கிளாஸ் எடுத்து வெளியே போயிடுங்க, வெளியே போங்க.
என்ன பண்ணுது?
போகிறோம் போகிறோம்.
யாரும் கூட போய் பாரு.
ரவுண்ட் ரவுண்ட் தொடக்கூடாது.
நீ கூட நின்னுக்க ஒரு ஆளு.
சாமி அல்ல குந்த.
சாமி அழைக்கலாங்களா? எல்லாரும் எல்லாரும் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்கம்மா.
நூறு நாள் போ.
பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு, பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு, பதினெட்டாம் படி மலையாளிக்கு, பதினெட்டாம் படி மலையாளிக்கு, மேற்கமல பூசாரிக்கு, மேற்கமல பூசாரிக்கு, மேற்கமல பூசாரிக்கு.
அப்பா உள்ள என்னப்பா தென்னாட்டுல இருந்து புறப்பட்டு வந்துடுறா.
சொல்லு சாமி. ஆ சொல்லு சாமி.
பதினெட்டாம் படி மலையாளி சந்தனத்துறை.
சரிப்பா.
என்னப்பா புறப்பட்டு வந்தேன் மக்களை காப்பாத்த.
ஆ ஆ சரி.
சரியாப்பா?
ம்
முத புள்ள
ம் சொல்லு சாமி.
அப்பா இந்த நாட்டு மக்களுக்கு நல்லா சொல்லணும்னு ஒரு புள்ள.
ஆ ஆ ம் ஆ ஆ சரி வாங்க, யூடியூப்புக்காரங்க.
என்னப்பா கரூர் எல்லையிலேருந்து புறப்பட்டு என்னப்பா வந்தது.
ஆ ஆ ஆ வாசாமி, கரூர் எல்லையிலேருந்து வந்தீங்களா? யார்? ஏங்க நல்லது சொல்கிறதுக்கா? ம் அப்பா கொஞ்சம் விளக்கமாக சொல்லுப்பா, யூடியூப்புக்காரன் தானே?
எப்பா கரூர் எல்லையிலிருந்து புறப்பட்டு இந்த கருப்பன் யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி புறப்பட்டு பிள்ளை.
ஆ ஆ ஆ அதான் யூடியூப்புக்காரங்க தான். ஆ ஆ வாசாமி.
என்னப்பா
ஆ வந்து முன்னாடி நின்னுங்கப்பா.
இங்க சொல்றது உண்மையா இல்ல பொய்யா?
ஆ
என்னப்பா இந்த கருப்பன் யாரு என்னன்னு
ஆ சரி. ஆ ஆ
சாமி,
கண்டறிஞ்சு சொல்லப்பா.
ஆ
இங்கே உங்களுடைய பல அதிசயங்கள் நிறைய நிகழ்வதா கேள்விப்பட்டு இங்க வந்திருக்கோம்.
ம்
மக்கள் நிறைய பேர் அவங்களுடைய நிறைய கேள்விகளோட இங்க வராங்க.
ம்
அவங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் நிறைய இங்க வந்துட்டு அவங்க கேட்காம நீங்க சொல்றீங்க அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டு இங்க வந்திருக்கோம்.
ம் ம்
உங்களுக்கு வந்து இங்க வரக்கூடிய மக்களுக்கு நீங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் என்ன குறையோட வர்றாங்க அப்படிங்கிறத, யார் எங்கிருந்து வராங்க அப்படிங்கிறத எப்படி நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க?
ம் எப்பா நான் கருப்பேன். என்னப்பா
ம்.
நான் காத்துருவோம்ப்பா.
ஆ ஆ ம்
என்னப்பா எல்லை விட்டு எல்லை போய் என்னப்பா எந்த எல்லையில் இருந்தாலும் எந்த மக்கள் வந்தாலும் என்னப்பா என்னால சொல்லி கூப்பிட முடியுமாப்பா?
ஆ ஆ
நானும் இன்னைக்கு பதினெட்டாம் மணிக்கு மேல என்னப்பா உருவம் இல்லை, நான் வெறும் அருவ ரூபமா வீட்டிலிருந்து இன்னைக்கு மதுரை மக்களையும் எல்லா மக்களையும் காப்பாற்றிடணும்ப்பா.
ஆ
அதேப்பா
சாமி இங்க சாமிக்கு வந்து பதினெட்டாம் படி கருப்புக்கு வந்துட்டு வர்ற பக்தர்கள் என்ன வச்சு உங்களை அழைக்கிறாங்க? அதாவது என்ன காணிக்கை செலுத்துறாங்க?
அப்பா எப்பா நான் காசு பணத்துக்கு போறோம் இல்லப்பா, எனக்கு என் மக்கள் என்னப்பா பூ மாலையும் எலுமிச்சங்கனியும் போட்டு கூப்பிட்டா அடுத்த நிமிஷம் அந்த முன்ன என் பக்தர்களை காப்பாற்றி வாழ வைப்பனப்பா.
ஆ ம் ம் ஆ ஆ ஆ பூமாலை எலுமிச்சம்பழம் மட்டும்தான் வர பக்தர்கள் உங்களுக்கு காணிக்கை வைக்கிறாங்க.
அவங்க ஆமாம், அவங்க போடுற காணிக்கை மட்டும்தான், அவங்களா விருப்பப்பட்டு போடுறது தான்.
அதுதான்.
ம்
இங்க வரக்கூடிய மக்கள் எந்த ஊர்ல இருந்து வராங்க, அவங்க என்ன குலதெய்வத்தை சேர்ந்து வராங்க அப்படிங்கறத எப்படி நீங்க
கருப்பே சொல்லிடுவார்.
எப்பா நான் கூப்பிடுறேன். என்னப்பா இப்ப பாத்துக்கிறியா?
ஆ ஆ
டேய் மதுரடா.
மதுரை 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 பாப்பா, மதுரை மதுரை அப்படியா? ஆ அப்படியே நில்லு. ஆ
என்னப்பா கருப்பேன் கட்டுமான காரத்தை வச்சு பார்த்தேன். என்னப்பா இங்கே துணை விட ஆத்து விட்டுட்டேன். என்னப்பா இன்னைக்கு கஷ்டம்னு என்னப்பா திரும்ப என்னை காலை பிடிச்சி தேடி வந்துட்டேன். என்னப்பா கருப்பா காப்பாத்தியா மாட்டியா? என்னப்பா உண்மையில இறங்கி ஆடு வேண்டாம்டா.
சரிப்பா, ஏன் லேட் ஆயிடுச்சு?
அப்பா இது என்னோட பிள்ளை.
ம் ம்
அடுத்தவன் பேச்ச கேட்டு என்னப்பா அடுத்தவனா கூட பிறந்தவன் என்னப்பா கூட பிறந்தவன் பேச்ச கேட்டு இந்த கருப்பேன் அவன் நல்லா செய்ய மாட்டான்.
ம் சரி. ஆ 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
என்னப்பா நம்ம போய் நம்மளோட குலதெய்வத்தை என்னப்பா வேண்டி கும்பிடுவோம், அங்கே நல்லது நடக்கும்னு சொன்னேன். என்னப்பா இந்த கருப்பேன் எல்லா இடத்துலையும் நின்று வாக்கு சொல்ற நான் தானப்பா.
ம் ம்
என்னப்பா ஒரு இடத்துல பதினெட்டாம் மணி கருப்பணசாமியா இருப்பேன், ஒரு இடத்துல மண்டித்துறையா இருப்பேன்.
சரி. ம் ம் சரி சரிப்பா.
என்னப்பா ஒரு இடத்துல ஊமையிலா இருப்பேன்.
சரி சரி சரிப்பா.
என்னப்பா ஒரு இடத்துல சப்பானி கருப்பனா இருப்பேன்.
ஆ
என்னப்பா இன்னொரு இடத்துல ஒண்ணுமே இல்லாம வாயே திறக்க மாட்டேன், தொண்ணூறு அள்ளி கொடுப்பேன்.
ம் ம் சரிப்பா.
என்னப்பா இப்படி அள்ளி கொடுத்து அள்ளி கொடுத்து
சரிப்பா.
அங்க மலையாள தேசம் விட்டு என்னப்பா மலையாள தேசம் விட்டு பகவதியை கூட்டிக்கிட்டு
ம் ம் சரி சாமி.
புறப்பட்டு வந்தான். என்னப்பா இன்னைக்கு நஷ்டமாகி போச்சுன்னு திரும்ப வந்துட்டியா?
ஆ ஆ
என்னப்பா வாயை திறந்து சொல்லப்பா.
ஆமாவா இல்லையா?
கருப்பன் திரும்ப எப்படியாவது காப்பாத்து அப்படிங்கிறது தான் வந்தேன்.
ம்
என்னப்பா கருப்பேன் என்னை காப்பாத்துறேன்.
<laughs>
என்னோட கருமருந்த ஆத்துல விட்ட என்னப்பா, அதுக்கு என்னப்பா சொல்ற?
சொல்லு சாமி, ஆத்துல விட்டியே அதுக்கு என்னன்னு கேட்குறாரு.
இந்த கருப்பேன் இனிமேல் வேண்டாம், என் குலதெய்வம் பார்க்கட்டும் அப்படின்னு சொன்னி. குலதெய்வம் கொண்டாந்த குடிதெய்வம் கொண்டாந்த. என்னப்பா என் மேல சந்தேகப்பட்டு என்னை கொண்டு விட்டுட்டு எனக்கு எப்படிப்பா நல்லது செய்யறது? நீ என்னோட பிள்ளை சரியாப்பா, மனுஷன் எல்லாரும் அடுத்தவனை துரோகம் பண்ணக்கூடியவன் சரியாப்பா, அந்த கருப்பேன் என்னப்பா என் பிள்ளைன்னு அறிஞ்சு நான் உனக்கு துணை கொடுக்குறேன். என்னப்பா திரும்ப வெட்டமனை வித்து கொடுக்குறேன். என்னப்பா உன்னை பத்து பேருக்கு மேலே கொடுத்தாங்கப்பா. புடிப்பா
வா வா வாங்கிக்கோ. ரெண்டு கையும் பிடிங்க.
முக்கால் சத்தியம்டா முன்ன வரேன் எனக்கு. டேய் என்னை தூக்கி வைக்கிறப்ப என்னப்பா எனக்கு ஒரு கிடை வாங்கி தரேன் தெரியா?
என்னப்பா
முக்கால் சத்தியம் முன்ன வரேன்டா.
தென்னீரை பத்திரமா வச்சுங்க. முத மாதிரி கேட்டு கொண்டு எங்கேயும் விட்டுறாது.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.